வாழ்க்கை வசப்பட ஆனந்தமாக முன்னேற்ற பாதையில் செல்ல யாராவது வாழ்க்கை கல்வி படித்துள்ளோமா? உங்களில் ஏற்படும் 70,000 எண்ணங்கள் ஒரு நாள் தோன்றி மறைகிறது. ஒரு சில எண்ணங்கள் சில உணர்ச்சிகளையும் கெட்ட உணர்வுகளையும் கெட்ட எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது. இதை பற்றி நாம் எப்பொழுதாவது சிந்தித்துள்ளோமா? நம் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு முடிவுகளும் நம் எண்ணத்தின் அடிப்படையிலேயே செயல்படுகிறோம். பெரும்பாலும் நாம் எடுக்கும் முடிவுகள் நமக்கு எதிராக செயல்பட்டு தோல்வியடைகிறோம். அதனால் மன உளைச்சல், பொருளாதார சிக்கல் ஏற்படுகிறது. இதற்கும் பஞ்சபூதத்திற்கும், அதாவது வீடு, நவகிரகங்களுக்கும், அதாவது ஜாதகம் எவ்வாறு தொடர்பு உள்ளது என்பதை பற்றி அறிந்து கொள்வோமா? அதை பற்றி அடுத்த வீடியோவில் காணலாம்.